ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் BEO எக்ஸாமுக்கான அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் தான் பார்த்தோம். அதில் அறநூல்களோட சிறப்புகள் பார்த்தோங்க. ஆல்ரெடி பார்ட் 1ல் நம்ம வந்து பார்த்தோன்னா நாலடியார் பார்த்து முடித்தோம், நான்மணிக்கடிகை பார்த்து முடித்தோம், இன்னா 40 இனியவை 40 பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அது மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இதில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, சார் நீங்கள் மொத்தம் 40 அதிகாரம் சொல்கிறீங்களே நாலடியாரில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் மொத்தம் 3 பால்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு சொல்லிட்டு. இதுவும் திருக்குறள் போலே 3 பால்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் அறத்துப்பாலில் 12 அதிகாரமும், பொருட்பாலில் 24 அதிகாரமும், இன்பத்துப்பாலில் 3 அதிகாரமும், இது மொத்தமாக சேர்த்தா 40 அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருப்பேன், கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இது நீங்கள் நல்லா கிளியராக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்நிலை, அதாவது 18 கீழ்கணக்கு நூலில் கைநிலைக்கு மாற்றாக கருதப்படக்கூடியதான் வந்து இந்நிலை. வஉசி தான் வந்து இதை வந்து இது பண்ணியிருப்பார். இதெல்லாம் தெரியும். நான் ஏன் அதை அவ்வளோ டெப்த்தாக சொல்லலை அப்படின்னா, நம்மளுக்கு சிலபஸை பொறுத்தவரையிலும் 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்களின் சிறப்புகள் தான் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் வந்து அதெல்லாம் அவ்வளோ டெப்த்தாக போல் இவ்வாட்டி சொல்கிறாரு நான் முடிச்சிட்டேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஏலாதி நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்கள். ஏலாதியின் ஆசிரியர் கனி மேதாவியார். ஏலாதேவியின் ஆசிரியர் யாருங்க? கனி மேதாவியார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். யாருங்க? கனி மேதாவியார் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 81 பாடல்களை கொண்டது. அதாவது 80 பாடல்கள், ஒரு கடவுள் வாழ்த்து உட்பட 81 பாடல், அதுவும் சிறப்பாயிரம் தற்சிறப்பாயிரம் உட்பட. ஓகேங்களா? இந்த வரியோடு கொடுத்துருக்காங்க புக்கில், சிறப்பாயிரம் தற்சிறப்பாயிரம் உட்பட 81 பாடல்களை கொண்டது வந்து ஏலாதி. ஸோ 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை கூறக்கூடிய நூல் ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏலாதி. 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை கூறக்கூடிய நூல் வந்து ஏலாதி. அடுத்து பாருங்கள், ஏலாதி. ஸோ இது எப்படி நம்ம திரிகடுகம்னா சுக்கு மிளகு திப்பிலின்னு பார்த்தோமோ அதே போல் ஏலாதி அப்படின்னா வந்து பார்த்தோன்னா இங்கே 6 விதமான அந்த இதுகளை வந்து கொண்டதாக வந்து காணப்படும். ஓகேங்களா? ஸோ லவங்கம், சிறுநாவற்பூ, பெருநாவற்பூ, சுக்கு மிளகு, திப்பிலி. ஸோ இது 6 சேர்ந்தா தான் வந்து பார்த்தோன்னா ஏலாதி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. லவங்கம், சிறுநாவற்பூ, பெருநாவற்பூ, சுக்கு மிளகு, திப்பிலி, இது 6 தான் வந்து ஏலாதியில் இருக்கக்கூடிய அந்த மருந்து பொருட்கள். இது சமண சமணத்திற்கே உரிய அறக்கருத்தாகிய கொல்லாமையை கூறுகிறது. ரொம்ப முக்கியமானதுங்க, very very important point. So சமண சமயத்திற்கே உரிய அறக்கருத்தாகிய கொல்லாமையை பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா ஏலாதி. ஏலாதி தான் வந்து பார்த்தோன்னா அப்படி சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இது கற்போரின் மனத்தில் உள்ள அறியாமையை விளக்கி குன்றின் மேலிட்ட விளக்காக விளக்குகிறது. இது ரொம்ப முக்கியமான வேர்டுங்க. இந்த வேர்டு வந்து ரொம்ப முக்கியம், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். குன்றின் மேலிட்ட விளக்காக திகழக்கூடிய நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலாதி தான். ஓகேங்களா? ஸோ இதனோட சிறப்பு பெயர் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழுக்கு அருமருந்து போன்றது. ஸோ தமிழுக்கு அருமருந்து போன்று என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏலாதி. ஏலாதி தான் வந்து தமிழுக்கு அருமருந்து போன்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நூல். ஸோ ஏலாதி பார்த்தோம். இதனுடைய ஆசிரியர் கனி மேதாவியார். இதனோட பாடல்கள் பார்த்தோம். 80, அதாவது 81 பாடல்கள், கடவுள் வாழ்த்து உட்பட சிறப்பாயிரம் தற்சிறப்பாயிரத்தோட 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல் லவங்கம், சிறுநாவற்பு, பெருநாவற்பு, சுக்கு, மிளகு, திப்பிலி. இது சமண சமணத்திற்கு உரிய கொல்லாமையை பற்றி குறிப்பிடுது. கற்போரோட மனத்தில் உள்ள அறியாமையை விளக்கி குன்றின் மேலிட்ட விளக்கம் வந்து இது விளங்குதுங்க. ஓகேங்களா? இது தமிழுக்கு அருமருந்து போன்றது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? ஸோ முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் கூடலூர் கிழார். இதில் நான் ஆல்ரெடி ஷார்ட்கட் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார். ஸோ இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100 பாடல்கள். முதுமொழி காஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 100 பாடல்கள் வந்து காணப்படுது. இது காஞ்சித்திணையின் துறைகளில் ஒன்று, ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ காஞ்சித்திணையின் துறைகளில் ஒன்று முதுமொழி காஞ்சி. காஞ்சி என்ற அந்த திணையோட துறைகளில் தான் வரக்கூடியதாக இருக்குது. ஸோ அந்த காஞ்சி என்பதோட ஒரு பொருள் வந்து நிலையாமை. இந்த பாயிண்ட் இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது காஞ்சித்திணையின் துறைகளில் ஒன்று. அந்த காஞ்சி அப்படின்றதோட பொருள் என்னதுங்க? நிலையாமை அப்படின்றது தான் அந்த காஞ்சி என்பதோட பொருள். இந்த முதுமொழி காஞ்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட ஒவ்வொரு பாடலும் எப்படி தொடங்கும் அப்படின்னா ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம், ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதனுடைய ஒவ்வொரு பாடலும் வந்து ஆரம்பிக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த முதுமொழி காஞ்சியோட ஒவ்வொரு பாடலும் ஆர்கலி உலகத்து மக்கள் எல்லாம் அப்படின்னு தான் வந்து ஆரம்பிக்குது. இந்த முதுமொழி காஞ்சியோட பாடல்களை அதிகமாக மேற்கோள் காட்டியவர் யார் அப்படின்னா நச்சினார்க்கினியார். நச்சினார்க்கினியார் தான் வந்து அதிகமாக இந்த முதுமொழி காஞ்சி பாடல்களை வந்து மேற்கோள் காட்டியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்போ முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் கூடலூர் இருக்கிறார். இதில் 100 பாடல்கள் காணப்படுது. இது காஞ்சித்தனையின் துறைகளில் ஒன்றாக காணப்படுது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலும் ஆர்கலி உலகத்து மக்களுக்கெல்லாம் அப்படின்னு தான் வந்து தொடங்கக்கூடியது. இப்பாடலை மேற்கோள் காட்டியவர் வந்து பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியார். நச்சினார்க்கினியார் தான் மேற்கோள் காட்டுறாரு. இதில் காஞ்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிலையாமை அப்படின்ற பொருளில் வரக்கூடியதுங்க. ஓகேங்களா? இந்த முதுமொழி காஞ்சியோட சிறப்புகள் ரொம்ப முக்கியம். சிறப்பு பெயர்கள் அறவுரக்கோவை, இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அறவுரக்கோவை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா இந்த முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி தான் வந்து அறவுரைக்கோவை அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் சிறந்த பத்து அப்படின்னு ஒரு பெயர் இருக்குங்க. இதில் முதல்ல இருக்கக்கூடிய அதிகாரத்தை என்ன சொல்கிறாங்க? சிறந்த பத்து அப்படின்றாங்க. கடைசியாக இருக்கக்கூடிய அதிகாரத்தை தண்டாப்பத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சிறந்த பத்து, தண்டாப்பத்து அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்டாலும் முதுமொழி காஞ்சி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதில் சிறந்த பத்துன்னு அழைக்கப்படக்கூடிய அதிகாரம்னு கேட்டாங்கன்னா முதல் அதிகாரம். தண்டாப்பத்து அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அதிகாரம் எதுன்னு கேட்டாங்கன்னா கடைசி அதிகாரம். அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இது அதே போல் ஆத்திச்சூடி இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு வந்து இந்த முதுமொழி காஞ்சி வந்து அழைக்கப்படுது. ஆத்திச்சூடி இலக்கியத்தோட முன்னோடியாக காணப்படக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதுமொழி காஞ்சி.
ஸோ முதுமொழி காஞ்சியை பற்றி பார்த்தோம். ஆசிரியர் கூடலூர் கிழார். 100 பாடல்களை கொண்டது. காஞ்சித்தனியின் துறைகளில் ஒன்று. ஆர்கனி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு தான் தொடங்கக்கூடியதாக இருக்கும். நச்சினார்க்கினியர் அதிகமான மேற்கோள் காட்டியிருப்பார். காஞ்சி அப்படின்றதோட பொருள் வந்து நிலையாமை. இதனோட சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். அறவுரை கோவை, சிறந்த பத்து, தண்டா பத்து, ஆத்திச்சூடி இலக்கியத்தின் முன்னோடி. இதெல்லாமே இதனுடைய சிறப்புகள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆசாரக்கோவை. ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ஆணு வாயை தந்தால் பெருவாயாக மாறும், ஆனால் ஆசாரக்கோவை தான் பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் 101 பாடல்கள், அதாவது 100 கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 101 பாடல்களை வந்து கொண்டது. இதில் ஆசாரம் அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம். ஆசாரம் அப்படின்னா என்னதுங்க? ஒழுக்கம். கோவை அப்படின்னா அடுக்கி கூறுதல். ஸோ அப்போ மனிதர்களுக்கு தேவையான அந்த ஒழுக்கங்களை அடுக்கி கூறக்கூடாதனால தான் இது வந்து ஆசார கோவை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சுக்ரஸ்மிருதி எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஓகேங்களா? அதாவது வடமொழி நூலான சுக்ரஸ்மிருதி அப்படின்ற அந்த ஒரு நூலை தழுவி எழுதப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரக்கோவை அப்படின்ற நூல். சுக்ரஸ்மிருதி அப்படின்ற அந்த நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் வந்து ஆசாரக்கோவை. ஸோ இதனுடைய சிறப்புகள்னா வடமொழி ஆதாரங்களை தமிழில் அடுக்கி கூறும் நூல். ஸோ வடமொழியில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை தமிழில் அடுக்கி கூறக்கூடிய ஒரு நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரக்கோவை. ஓகேங்களா? ஸோ அப்போது இதனோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். 101 பாடல்களை கொண்டது. ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், கோவை அப்படின்னா அடுக்கி கூறுதல். இது சுக்ரஸ்மிருதி அப்படின்ற அந்த நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் வந்து ஆசாரக்கோவை. இது வந்து வடமொழி ஆதாரங்களை தமிழில் நிறைய அடுக்கி சொல்லுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பழமொழி 400. ஸோ பழமொழி 400ஓட ஆசிரியர் என்னதுங்க? முன்றுறை அரையனார். இது ஷார்ட்கட் அங்கேயே சொல்லியிருப்பேன். பழமொழியை போட்டு அற அறன்னு அறக்கிறாம்பா ஞாபகம் வச்சுன்னு சொல்லியிருப்பேன். அப்போ முன்றுறை அரையனார் பழமொழி 400ஓட ஆசிரியர். ஸோ அரையனார் அப்படின்றது அரசனை குறிக்கும். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டப்பட்ட கேள்வி. ஓகேங்களா? இதில் முன்றுறை அப்படின்றது அவர் ஒரு ஊர் பெயரை சொல்லலான்றாங்க. அரையனார் அப்படின்றது எதை குறிக்கிறாங்கன்னா அரசனை குறிக்கக்கூடிய வார்த்தை அப்படிதான். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் மொத்தம் 401 பாடல்கள். ஓகேங்களா? பழமொழி 400, 400னாப்பே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ 400 பாடல்கள், கடவுள் வாழ்த்து உட்பட 401 பாடல்கள். இதில் இருக்கக்கூடிய மொத்த அதிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 34 அதிகாரங்கள். ஸோ பழமொழி 400ல் 34 அதிகாரங்களையும் 401 பாடல்களையும் கொண்டது. பழமொழி 400 என்னன்னு சொல்லுவாங்கன்னா பழமொழிகளை முதுசொல் அப்படின்ற வேர்டையும் பயன்படுத்துவாங்க. அப்படி முதுசொல் அப்படின்ற சொல்லே வந்து முத முதல்ல பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். பழமொழியை முதுசொல் அப்படின்ற வேர்டையும் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி முதுசொல் அப்படின்ற வேர்டை முத முதல்ல யார் பயன்படுத்துகிறார் அப்படின்னா தொல்காப்பியர் தான் வந்து பயன்படுத்துகிறாரு. ஓகேங்களா? அடுத்து பழமொழி என்ற சொல் முத முதலில் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி அப்படின்ற சொல் முதல்ல எதில் இடம்பெறுது? அகநானூறு. அகநானூறில் தான் பழமொழி அப்படின்ற வார்த்தை வந்து இடம்பெறக்கூடியதாக வந்திருக்கு. பாருங்கள், பழமொழி நானூறு ஆசிரியர் முன்றுறை அரையனார். இதில் அரையனார் அப்படின்றது அரசனை குறிக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் 401 பாடல்கள், 34 அதிகாரம். முதுசொல் அப்படின்ற வேர்டை தொல்காப்பியர் யூஸ் பண்ணியிருப்பார். பழமொழி அப்படின்ற வேர்டு வந்து அகநானூறில் தான் முத முதல்ல இடம்பெற்றிருக்கும்.
அடுத்து நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல். ஸோ நீதி நூல்களிலே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் நாலடியார். ஸோ ஏன்னா திருக்குறளுக்கு இணையாக வைத்து தான் நாலடியாரை போடுவாங்க. அதுக்கு அடுத்து புகழ்பெற்ற ஒரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழமொழி 400. ஓகேங்களா? அப்போ இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்தபடியாக வைத்து பாடப்படக்கூடிய நூல் எதுன்னு கூட கேட்கலாம். பழமொழி 400 தான் வந்து அடுத்தபடியாக வைத்து பாடப்படக்கூடிய நூல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிறுபஞ்ச மூலம். என்னதுங்க? சிறுபஞ்ச மூலம். ஸோ சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் யாருங்க? காரியாசான். ஒரு சிறு காரியம் அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுக்க சொல்லிக்கிறேன். மதுரை மாக்காயனாரின் மாணவர் என சிறப்பாயிரம் குறிப்பிடுகிறது. இந்த கேள்வி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. மதுரை மாக்காயனாரோட மாணவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்லுதுன்னா சிறப்பாயிரம் வந்து குறிப்பிடுது. அதே போல் ஏலாதியோட ஆசிரியரான கனிமேதாவியாரும் இவரும் சமகாலத்தை சேர்ந்தவர்கள். யார் யாரும்? காரியாசானும் ஏலாதியோட ஆசிரியரான கனிமேதாவியாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு சமகாலத்தை சேர்ந்தவர்களாக வந்து கருதப்படுறாங்க. சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய அந்த நூல்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 97. ஓகேங்களா? ஸோ 91, 6 + 1 97 வெண்பாக்களை கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். இதில் பஞ்சம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 5 அப்படின்னு பொருள், மூலம் அப்படின்னா வேருங்க. அப்போ 5 விதமான வேர்கள் அப்படின்றதான் வந்து குறிக்குது. அது சிறுனா அப்போ 5 விதமான சிறிய வேர்கள் அப்படின்றத குறிக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெருஞ்சி, இது 5 விதமான வேர்களை தான் வந்து சொல்லுது. இதெல்லாமே சிறு வேர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருவேர்களும் தனியாக இருக்குது. ஸோ கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெருஞ்சி, இந்த ஐந்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுபஞ்ச மூலத்தில் குறிப்பிடக்கூடிய அந்த வேர்கள். ஸோ இது ரொம்ப முக்கியங்க. இந்த சிறுபஞ்ச மூலத்தில் அடங்காதது எதுன்னு சொல்லிட்டு இந்த ஒன்று மாற்றி கூட வச்சுட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ சிறுபஞ்ச மூலத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட சிறப்புகள். ஸோ இது மருந்தால் பெயர் பெற்ற நூல். ஸோ மருந்தால் பெயர் பெற்ற நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மருந்தால் பெயர் பெற்ற நூல். ஓகேங்களா? அப்போது இதனோட ஆசிரியர் காரியாசான், மதுரை மாக்காயனோட மாணவர் கனிமேதாயர் சமகாலத்தை சார்ந்தவர்கள். இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து 97 பாடல்கள். பஞ்சம் அப்படின்னா 5, மூலம்னா வேறு, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெருஞ்சி, இது 5 தான் இதில் குறிப்பிடக்கூடியவர்கள். மருந்தால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். ஓகே கைஸ், இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஏலாதி பார்த்தோம், முதுமொழி காஞ்சி பார்த்தோம், ஆசாரக்கோவை பார்த்தோம், பழமொழி 400 பார்த்தோம், சிறுபஞ்ச மூலம் பார்த்துருக்கோம். ஓகேங்களா உங்களுக்கு? ஸோ 17 கீழ்கணக்கு நூல்களில் அந்த நீதி நூல்களோட சிறப்புகள் எல்லாமே நம்ம வந்து இது கொடுத்துட்டோம். இது இல்லாமல் தனியாக ஒரு தொகுப்பு இருக்குது, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நான் உங்களுக்கு எப்படி 8 தொகையில் தனியாக தொகுத்து கொடுத்தனோ அதே போல் இது ஒரு தொகுத்து தனியாக கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போல் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு.